வணக்கம் நண்பர்களே. இன்றைய கதை நாளொரு கதையில் சஷ்டியப்த பூர்த்தி, கதை எண் எண்பத்தி ஒன்று. சஷ்டியப்த பூர்த்தி இதை பற்றி ஏற்கனவே ஒரு முறை இந்த கதை தொட தொகுப்பில் சொல்லப்பட்டு விட்டது. என்றாலும் பலரது வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் ஒரு முறை இங்கு அது இடம் பெறுகிறது. சஷ்டியப்த பூர்த்தி அல்லது அறுபது வயது பூர்த்தி. ஒருவருக்கு நாற்பது வயது பூர்த்தியாகிறது, எந்தவித சாந்தியும் செய்து கொள்வதில்லை. ஐம்பதாகிறது, அப்போதும் எதுவும் செய்து கொள்வதில்லை. ஆனால் அறுபது தொடங்கியதுமே சாந்திகள் செய்து கொள்கிறார்களே, இது ஏன்? இதன் பின்னணி என்ன? அதை பார்ப்போமா? தமிழ் ஆண்டுகள் அறுபது முதல் முதல் ஆண்டு பிரபவ, அறுபதாம் ஆண்டு அக்ஷயா. ஒரு பிறந்த தமிழ் ஆண்டு மீண்டும் அவரது அறுபத்தி ஓராவது வயதில் தொடங்கும். ஆண் ஆண்டின் பலன்கள் மீண்டும் அதே சுழற்சியில் ஒருவரது பரிபூரண ஆயுள் என்பதற்கு என்பது நூற்றி இருபது ஆண்டுகள், அதாவது தமிழ் ஆண்டின் இரு சுழற்சிகள். ஆனால் நூற்றி இருபது ஆண்டுகள் ஆயுள் என்பது ராமானுஜர் போன்ற ஓரிருவருக்கே கிட்டியுள்ளது. எனவே நாம் அறுபது, எழுபது, எண்பது, எண்பத்தி இரண்டு, தொண்ணூறு மற்றும் நூறு ஆண்டு ஆயுளில் சாந்திகள் செய்து கொள்கிறோம். தற்போதைய தமிழ் ஆண்டின் சுழற்சி பிரபவ ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தொடங்கியுள்ளது. அறுபதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அட்சய ஆண்டுடன் இச்சுழற்சி முடிவடைகிறது. இதன்படி ஒருவருக்கு ஐம்பத்தி ஒன்பது வயது முடிந்து அறுபது தொடங்குகையில் செய்து கொள்ள வேண்டிய சாந்தி பிரவேச சாந்தி எனப்படும். அப்போது நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நடப்பு அறுபதாம் ஆண்டில் ஆயுள் தான் பிறந்த நட்சத்திரத்தன்று சிவன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து கொண்டு விரும்பினால் சிவனுக்கு பூஜை செய்வித்து அக்கோயிலின் தீர்த்தத்தையும் குளத்து மணலையும் சேகரித்து தனியே வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். இப்படி ஆண்டு முழுவதும் பன்னிரண்டு சிவன் கோவிலிலிருந்து சேகரிக்கப்பட்ட தீர்த்தம் சஷ்டியப்த பூர்த்தியின் போது கலச ஆவாகனங்களுக்கும் மணல் ஹோம குண்டத்திற்கும் பயன்படும். சாந்தி பரிகார ஹோமம் அறுபது. பேச்சு வழக்கில் அறுபதாம் கல்யாணம் என்றும் சஷ்டியப்த பூர்த்தி என்றும் அழைக்கப்படும் இந்த அறுபது சாந்தி பரிகார ஹோமம் இப்படி அழைப்பதுதான் சரியான முறையாகும். புண்ணிய காரியத்தை முதன் முதலாக செய்து கொண்டது யார், எந்த சூழ்நிலையில் அது நடைபெற்றது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். பாண்டவ வம்சத்தில் தோன்றிய மாமன்னர் யயாதி. இவர் அறுபதை நெருங்கி கொண்டிருந்தது வயது. ஒரு முறை வேட்டையாட காட்டிற்கு சென்றிருந்தார். அதிகாலை நேரம், காலார காட்டில் நடந்து கொண்டிருந்தார். அருகே ஒரு முனகல் சப்தம் கேட்டுக்கொண்டது. அருகே சென்று பார்த்தார். அருகில் இருந்த கிணறு ஒன்றிலிருந்து அந்த முனகல் சப்தம் வந்து கொண்டிருந்தது. எட்டி பார்த்தார். கிணற்றுக்குள் ஒரு பெண் தவித்துக் கொண்டிருப்பது தெரிந்தது.
அருகில் இருந்த ஒரு கொடியின் கெட்டியான விழுதை அறுத்தெடுத்து அதை கிணற்றுக்குள் விட்டார். அந்த பெண் அதை பிடித்து கொண்டாள். மன்னர் அதனை மெதுவாக மேலே இழுத்தார். கைக்கு எட்டிய தூரம் வந்ததும் தனது வலது கரத்தை நீட்டி தன் கரத்தை பிடித்து கொள்ளுமாறு அப்பெண்ணிடம் கூறினார். ஒரு கணம் யோசித்த அந்த பெண்ணும் அவரது கரத்தை பற்றி மேலே வந்தாள். அவள் ஒரு அழகிய சிறு பெண். அவளது ஆடைகள் நனைந்திருந்தன. இருந்த ஆடைகள் அவளது உடலை மறைக்கும் அளவிற்கு இல்லை. இதை உணர்ந்த அப்பெண்ணும் வெட்கத்தால் உடல் கூனி குறுகி நின்றாள். யயாதி மன்னர் உடனே தனது சால்வையை எடுத்து அப்பெண்ணிற்கு போர்த்தினார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவளை பற்றியும் அவள் கிணற்றில் விழுந்த சூழ்நிலை பற்றியும் விசாரித்தார். அப்பெண் கூறியதிலிருந்து அவர் அறிந்து கொண்ட விவரம் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.